என் கையில் இருக்கிறது 134 வருஷ பழைய இந்திய நாணயம் மக்களே. வருஷம் பார்த்தீங்கன்னா 1890வது வருஷம். இது எப்படி எனக்கு கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு லக்கு. ஒரு நாள் நான் பைக்கில் போயிட்டு இருந்தேன். பாதை பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புகள் நிறைய இருக்கிற ஒரு அர்பனில் இருக்கிற ஒரு அவுட்டர் ரோடு. அப்படி பைக்கில் போயிட்டு இருந்தப்போ திடீர்னு முட்டிடுச்சு அவசரமாட்டு.
ஆத்திரத்தை அடக்கலாம்.
சரின்னு வண்டியை ஓரமாக நிப்பாட்டி விட்டுட்டு ரிலீவ் பண்ணிட்டு பார்க்கும்போது தான் அங்கே ஒரு பழைய வீடு ஒன்று இருந்தது, இடிஞ்சு போன ஒரு வீடு. ரோட்ல இருந்து சில அடிகள் உள்ள தள்ளி தான் இருந்துச்சு. சரி ஃபோட்டோ ஏதாவது எடுக்கலாமா, உள்ள எப்படி இருக்குது பார்க்கலாம்னு ஒரு ஆர்வத்தில் அங்கே போய் போனப்போ அந்த வீட்டுக்குள்ளே அப்படி பார்த்தப்போ எதேச்சும் என் கண்ணில் பட்டதுதான் அந்த நாணயம். எடுத்து பார்த்தப்போ கூடவே இன்னொரு நாணயமும் கிடச்சிது. இது பார்த்தீங்கன்னா 1916. இந்த 1890ல் உள்ள நாணயத்தில் பார்த்தீங்கன்னா விக்டோரியா அதான் நினைக்கிறேன் எம்ப்ரஸ்னு போட்டிருக்குது. ஆனால் அழிஞ்சு போயிருக்குது. இந்த 1916 நாணயத்தில் வந்து ஜார்ஜ் ஃபிஃப்த் கிங் எம்பரர் அப்படின்னு போட்டிருக்குது. இந்த காயின் கலெக்ட் பண்றவங்க நிறைய பேர் இந்த மாதிரி நாணயங்களை வச்சு போட்டிருக்காங்க. அதை பார்க்கும்போது ஆசையாக இருந்துச்சு. பட் எனக்கு லக்கில் அந்த மாதிரி கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.